அமுதே அழகிய மொழியே எனதுயிரே, இசை தரும் தமிழ் பா இசையோடு சுரந்த தமிழே அமுதே அழகிய மொழியே. என்னய்யா தமிழ்னு சொன்ன உடனே ஆட்ட ஆட்டம் மட்டுமாயா வரும்? தமிழ்னு சொன்னா தானான்னு சொன்னா வல்லினம் ஐயா, அது வல்லினம். அப்புறம் நீங்க மீனான்னு சொன்னா மின்னல் மெல்லினம், லன்னு சொன்னா நம்ம மாதிரி எடையணும் எடையணும், நம்ம மாதிரி அங்கிட்டும் இல்லை இங்கிட்டும் இல்லாத கோஷ்டி. அப்படிதான் நம்ம மின்னலும் இல்ல தங்கரதக்க வல்லினமும் இல்லை இடையில. அப்ப பாருங்க தமிழ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. சொல்லி அவள் அழகியா. முதல்ல வல்லினத்தை வச்சான், நடுவுல கொண்டு இடை மெல்லினத்தை வச்சுட்டாங்க, கடைசியில் இனத்தை வச்சுட்டாங்க, இடையினத்தை வச்சுட்டாங்க. இடையினமும் வல்லினமும் சேர்ந்து நம்மள மாதிரி மெல்லினங்களை காப்பாத்தணும். தமிழே அமுதே அழகிய மொழியே எனது உயிரே, தமிழே அமுதே அழகிய மொழியே எனது உயிரே. என் உயிர் எவ்வளவு பெருமதி, என் புள்ள குட்டியை காப்பாத்து, இது உயிர் தான். இது மாதிரி நான் என்ன நேசிக்கணுமா? குதிச்சுட்டேன் சந்தோஷத்துல. தமிழை நேசிக்கணும். ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நீலகாம ஸ்கூல் தமிழ் மொழிக்குன்னு ஒரு நாளை ஒதுக்கி தமிழ் தின போட்டியை இப்படி பக்தியா பசங்க பழகிட்டு இருக்கிறத கண்ட உடனே நம்மளுக்கு கொஞ்சம் போனா அப்படி இப்படி வந்துருச்சு. தமிழ் வாழ்த்து அழகா படிக்கணும், பக்தியா படிக்கணும். வாழ்க நிரந்தரம், வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழியே. வானமலங் கண்ண மூடி பக்தியா வானம் அளந்தது. ஓஹோ, அவ்வளோ பெரிய வானம். இப்படி சொல்லி பாரதியார் கண்ட கனவு நம்ம நனவாகணும்னு சொன்னா நம்மளோட பக்தி ஒண்ணுதான் நமக்கு முக்தி. எப்படிடா சொல்லுங்கடா, பக்தி ஒண்ணுதான் முக்தி. இது அழகா சொல்லிருந்தீங்கன்னா நீலகாம ஸ்கூல் இப்படியா இருக்கும் அடுத்த வருஷம். இன்னும் நிறைய ரிசல்ட்ஸ் வந்து நிறைய மாறணும், மாறக்கூடாது ஐயா. சும்மா சோகமா சொல்றாரு. ஆட்டம் நல்லா இருக்கா? இப்படி ஆடி பாடி சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்னதான் பேரு? ஸ்கூல்னு பேரு. படிக்குமா? தமிழே அமுதே அழகிய மொழியே எனதுயிரே, இசை பல தரும் தமிழ் பா இசையோடு கவிதைகள் பா. தமிழே அமுதே அழகிய மொழியே. நான் இவ்வளவு படிக்க சொல்ல நான் படிச்சுட்டேன். ரொம்ப நன்றி.